நமது KGF lottery ஏஜென்சிக்கு ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கேரளா லாட்டரியில் வந்து மட்டும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். என்னென்ன மாற்றங்கள் கேட்டிங்கன்னா, முதல் பரிசு 1 கோடி அறிவிச்சிருக்காங்க, இரண்டாவது பரிசு 75 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து மட்டும் திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நேம் வந்து போட்டு 4 நாள் மாற்றிருக்காங்க. அதனை பற்றி நீங்கள் ஃபுல் விபரமாக பார்க்கலாம். எப்போ சொல்கிற மாதிரி தான் எல்லா வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணுங்கள். 10 ரூபா சம்பாரிச்சாலும் சரி, லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, கோடிகள் சம்பாரிச்சாலும் சரி, உங்களுக்கு அருகாமையில் கஷ்டப்படுற, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுற நண்பர்களுக்கு கொடுத்ததவங்க, உங்களுக்கு அருகாமையில் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுத்ததவங்க, எங்கேயோ இருக்கிற ட்ரஸ்ட்டுக்கோ எல்லாத்துக்கும் கொடுத்தும் போட்டு உங்களுக்கு அந்த உதவி போய் சேருதா இல்லையான்னு தெரியாது. உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு கொடுத்ததுவங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நமது KGF lottery agency எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, Pollachi to Gopalapuram, Pollachi to Palakkad highway ரோட்டில் கோபாலபுரங்கிற இடத்துல தாங்க நம்ம KGF lottery agency அமைஞ்சிருக்குது. 3 ஏஜென்சி இருக்குங்க. மூணுமே நம்ம கோபாலபுரத்தில் அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு வேறு எங்கேயுமே கடைகள் இல்லைங்க, கோபாலபுரத்தில் மட்டும்தான் அமைஞ்சிருக்குது. 24 மணி நேரமே நம்ம ஏஜென்சிகள் எல்லாமே இயங்கும். நீங்கள் எப்போ வந்தாலுமே நம்ம KGF lottery agency visit பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து மட்டும் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம மாற்றங்களை பற்றி, கேரளா லாட்ரி மாற்றங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கேரளா கவர்மெண்ட் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்கள் லாட்டரியில் கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. ஒரே மாற்றத்தில் ஒரே மாதிரி போகவே மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், பம்பர்கள் வந்து போட்டு இந்தியாவிலேயே வந்து போட்டு நம்பர் 1 25 கோடி முதல் முறை அறிவிச்சது கேரளா மாநிலம் மட்டும்தாங்க. இப்போ கேரளா பரிசு குழுக்கள் லாட்டரியில் அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி நிறைய மாற்றங்கள் அப்பப்போ அப்டேட் வரும். அதை பூராமே நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸ்கிப் பண்ண பாருங்கள், அப்போ தான் அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இதேங்க இந்த மாற்றங்கள் கேரளா கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்னுடைய லிஸ்ட் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து போட்டு நான் ஃப்ரேமில் வைக்கிற பார்த்துக்குங்க. இதில் வந்து மட்டும் நேம் மாறி இருக்கிற நாளுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? திங்கக்கிழமை மணிக்கு மட்டும் நேம் மாறி வின்வின் டிக்கெட் வந்து மாறி இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு வந்து வின்வின் பரிசு குழுக்கள் இருந்தது, இப்போ வந்து பாக்கியதாரான்னு மாற்றிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை மாறலைங்க, அதே ஸ்ரீசக்தி தான். புதன்கிழமை மணிக்கு நேம் மாற்றிருக்காங்க, 50-50லேருந்து தனலட்சுமின்னு மாற்றிருக்காங்க. வியாழக்கிழமை மணிக்கு கார்னியா ப்ளஸ் அதே நேமில் தான் இருக்குது. ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வர்ண கேரளம்னு மாற்றிருக்காங்க. சனிக்கிழமை அதே நேம் தான் கார்னியா. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அக்ஷயான் இருந்தது, அந்த நேம் மாற்றிட்டு சம்ருதின்னு வச்சுருக்காங்க. திங்கக்கிழமை மணிக்கு முதல் பரிசு 1 கோடி, இரண்டாவது பரிசு 75 லட்சம், தேர்டு பிரைஸ் 1 லட்சம் 12 பேத்துக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் 5000, 1000, 500, 100, 50 ரூபா பிரைஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க கேரளா கவர்மெண்ட்டுங்க. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 கோடி, ரெண்டாவது பரிசு 40 லட்சம், மூன்றாவது பரிசு 1 லட்சம், நான்காவது பரிசு 12 பேத்துக்கு 1 லட்சம் வச்சு கொடுக்குறாங்க. அப்புறம் 5000, 5000, 1000, 500, 100, 50 ரூபாங்க. புதன்கிழமை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 கோடி, இரண்டாவது பரிசு 50 லட்சம், மூன்றாவது பரிசு 20 லட்சம், நான்காவது பரிசு 1 லட்சம் 12 பேத்துக்கு கொடுக்குறாங்க. 5000, 1000, 500, 100, 50ங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 கோடி, இரண்டாவது பரிசு 50 லட்சம், மூன்றாவது பரிசு 5 லட்சம், நான்காவது பரிசு 5000, 1000, 500, 100, 50ங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதல் பரிசு 1 கோடி, இரண்டாவது பரிசு 30 லட்சம், மூன்றாவது பரிசு 25 லட்சம், நான்காவது பரிசு 15 லட்சம், அஞ்சாவது பரிசு 1 லட்சம் 12 பேத்துக்கு கொடுக்குறாங்க. 5000, 1000, 500, 100, 50ங்க. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 கோடி, இரண்டாவது பரிசு 50 லட்சம், மூன்றாவது பரிசு 5 லட்சம், நான்காவது பரிசு 1 லட்சம் 12 பேத்துக்கு, அப்புறம் 5000, 1000, 500, 100, 50ங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 கோடி, இரண்டாவது பரிசு 75 லட்சம், மூன்றாவது பரிசு 25 லட்சம், நான்காவது பரிசு 1 லட்சம் 12 பேத்துக்கு, 5000, 1000, 500, 100, 50ங்க. இதெல்லாமே கேரளா பரிசு குழுக்களை மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாங்க இதோட உங்களுக்கு அதோட டைம் டேபிள் மாதிரி உங்களுக்கு இருக்குது. இதை பார்த்தாலே தெரியும். எல்லாமே இதை வந்து ஃப்ரேமில் வச்சுருக்கேன், ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இன்னுமே நிறைய அப்டேட்ஸ் கேரளா பரிசு குழுக்களை பற்றி நிறைய நம்ம வீடியோஸை போட்டுட்ருக்குறோம். எந்த டவுட்டாக இருந்தாலுமே கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அதன் மூலியமாக நீங்கள் நமது KGF lottery ஏஜென்சியில் எல்லா விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பரமசிவம். நன்றி, வணக்கம்.